எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்க கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. நடுவுல ஒரு எண் கொடுத்திருக்காங்க, அதை சுத்தியும் 4 எண்கள், அதற்கு மேல் மீண்டும் 4 எண்கள் கொடுத்திருக்காங்க. 67, 49 எடுத்துக்கங்க. இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி அடுத்த எண்ணோட வெளிபாகத்துல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமா பாருங்க. 67ல இருந்து 49 கழிச்சு பாருங்க, 18 கிடைச்சிருக்கா? அப்ப அடுத்ததா 67ல இருந்து 39 கழிச்சு அடுத்த எண்ணோட வெளிபாகத்துல இருக்கக்கூடிய எண் உருவாகுதான்னு பாருங்க, 28 கிடைச்சிருச்சு. அப்ப அடுத்ததா 67ல இருந்து 17 கழிச்சு அடுத்த எண்ணோட வெளிபாகத்துல எழுதலாம் 50. அப்ப அடுத்ததா நம்ம உருவாக்க வேண்டிய எண் 67 மைனஸ் 26 கழிச்சுட்டா 41. சரியான பதில் ஆப்ஷன் பி 41.